வயநாடு ஜாதி, மதம், இனம், இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன், சீக்கியன், பௌத்தன், கீழ் சாதி, மேல் சாதி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், சினிமா, அரசியல், ஆட்சியாளர்கள், அடிவருடிகள், சந்தர்ப்பவாதிகள், படோபடங்கள், கல்யாணங்கள், பந்தா, பகட்டுத்தனம் எதுவும் இல்லை. இயற்கை, இயற்கையே யாவும், இயற்கையே யாவும். கனப்பொழுதில் நொடி பொழுதில் அடித்துச் செல்லப்பட்டு உடல்கள் பீத்தெறியப்பட்டு கட்டிடங்கள், ஊர்கள், கிராமங்கள் குடும்பம் குடும்பமாய் மண்ணோடு மண்ணாக புதைந்து அவலமாய் நொடி பொழுதில் வயநாடு. இன்னொரு புறம் ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளும் குண்டுகளும் வீசி கட்டிடங்கள், ஊர்கள், நகரங்களை அழித்து ஒழித்து நாசமாக்கும் மனித பிண்டங்கள், ஆட்சியாளர்கள். மனிதம் மனிதம் கேள்விக்குறியில் இருக்கிறது. இயற்கையே யாவும். உயிரிழந்த வயநாடு மா மனிதர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த ஆழ்ந்த இரங்கல்கள்.